இந்த காட்சியை பாருங்க. சாதாரண செருப்புங்க, சாதாரண செருப்பு. அதை கொடுத்த உடனே அந்த பாட்டிக்கு முக மலர்ச்சியை பார்த்தீங்களா? யார் யாருக்கு எது எது இல்லையோ அது அதுதாங்க அவர்களுக்கு மகிழ்ச்சி. நமக்கு பணம் இல்லை, காசு இல்லை, கார் இல்லை, பங்களா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு வாங்கிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எது கிடைச்சாலும் சந்தோஷப்படுறது கிடையாது. ஆனால் சாதாரண ஒரு செருப்பு அந்த பாட்டிக்கு கிடைச்ச உடனே எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சிரிப்பு, எவ்வளவு சந்தோஷம். இந்த உலகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எது எதுக்கெல்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். உண்மையிலேயே இந்த சகோதரருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் ஒரு வாழ்த்து சொல்ல மறந்துடாதீங்க. இந்த காட்சியை பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் வந்தா இதை தாண்டியா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்த பிறகு சொல்லுங்க. உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதனும் எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க, எப்படிலாம் வாழ்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதை தாண்டி அங்கே உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் வரப்போது, எப்படிலாம் ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே இந்த குடும்பத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இவர்களுக்காக நாம் பிரார்த்தனை பண்ணுவோம். எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? நீங்களும் இவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த காட்சியை பாருங்க.
உண்மையிலேயே மிகவும் அற்புதமான ஒரு பதிவுங்க. நான் கண்ட பதிவுகளிலே மிகவும் அற்புதமான பதிவு. ஏழ்மையிலும் நேர்மை. அந்த சின்ன குழந்தை, அதாவது ஒருத்தன் வந்து வேணுக்குன்னே ஒரு பணத்தை வைக்கிறான். ஆனால் அந்த குழந்தை ஐயோ பணத்தை வச்சுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது கூட்டத்தில் ஃபுல்லாக தேடுதுங்க. எவ்வளோ நேர்மை, எவ்வளோ பசி பட்டினி, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நேர்மையாக இருந்தோம்னா வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே இருக்கலாம். உண்மையிலேயே இது போன்ற நேர்மையாளர்கள் தான் இந்த உலகத்தில் வாழ்த்தக்கூடிய முக்கியமான நபர்கள். அதனால் இந்த சகோதரிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போகலாமே.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.